படுத்துக்கிட்டா முனி வர்றாண்டா. ஜமாலு ஜமா ஜமாலு மழை போடாய். இழுத்து போய் இழுத்து போய் இழுத்து போய் விடாத.
மாடாடி மரவாரி எடுத்து விடுவாங்க. கலட்டி போனேன்.
சரி ஓகே, வணக்கம் தங்கச்சியம்மா.
வணக்கம் சொல்ல இல்லை அவளுக்கு.
கும்புரஞ்சாமி.
அப்படி சொல்லு.
சரி ஓகே, அப்ப என்ன பேர் பிள்ளைக்கு இன்றைக்கு?
பகீஷினி.
இன்றைக்கு என்ன பேர்? Birthday girl. சரி ஓகே, அப்ப என்ன பேர் ஃபுல் நேம்?
பகீஷினி சிவகுமார்.
பகேஷினி சிவகுமார். அப்பா அப்பாக்கு என்ன பேர்?
சிவஞானம்.
சிவஞானம். அங்கால
அவட்டியா பார்க்க நிற்கிறான்.
பொண்ணுத்து.
பரவாயில்ல, தெரிஞ்சு வச்சுக்கோ. தலைமுறை மூணாவது தலைமுறை. ஓகே, நாலாம் தலைமுறை அங்கால அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும் கண்டிப்பாக, அவசியம் என்ன.
அங்கே தெரியல.
எங்கள் தலைமுறை கட்ட கண்டிப்பாக எங்களுக்கு ஞாபகம் இருக்கணும்.
வெள்ளி
ஆரம்பது அங்கால நீ அங்கால போயிட்டீங்க.
வெள்ளி பொண்ணு
ரைட் ஓகே, நான் பிள்ளை தான் கேட்டேன். ரைட், அப்போ இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இப்போ வீட்டில் எப்படி கூப்பிடுவாங்க பிள்ளைய?
பைசன்
பைசினின்னு தான் கூப்பிடுறவங்க. பைசு பைசுன்னு செல்லமா கூப்பிடுற இல்லையா? இல்லை இங்கே வாய் பை, இங்கே வாய் பையன்னு கூப்பிடுற இல்லையா? பையனு கூப்பிடுற, ஷோட்டா கூப்பிடுவாங்க இல்லையா? எங்களை வீட்டில் கூப்பிடுறவங்க யார் அப்படி கூப்பிடுறது?
ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிடணும், அப்பா அம்மா பைசு வந்து
என்னண்டு அப்படி கூப்பிட்றானுமே. அப்புறம் என்ன மைக் தர என்ன மைக்கில் இருப்பீங்களே?
பெரிய சவுண்டா கதை.
ஆ சவுண்டா சாப்பிடல.
சாப்பிட்டு சோறு.
என்ன சாப்பிடு கிடாக்கு மிச்சம் அப்படியே நான் சொன்னேன். அக்கா சொன்னா கீழே இறங்கினா உள்ள பானைக்கு இறங்கினீங்களா மிச்சம் இறாதான் நல்லா சாப்பிட்றீங்களா?
நான்
ஓ நல்லா சாப்பிடுவீங்களா? மூக்கு முட்டை சாப்பிட்டு கிடப்பீங்களா? பெப்பர் பேண்ட் இல்லையே. ஆ அப்படி இல்லையே. அப்படி இல்லைன்னு எங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
சாப்பிட்றது குறைவா, ஒழுங்கான சாப்பாடு இல்லையா, ஒழுங்கான தூக்கம் இல்லையா, ஒரே மினித்தினோடிச்சு படிப்பான். அப்படியா?
பாடி
உங்களை தான் கேட்டுருக்கேன். நானா அப்போ படிக்கிறீங்களா அப்போ நீங்கள்?
படிக்கிறேன்.
ஆ அதான் கேட்டேன். சரி ஓகே, நல்லா படித்து வருங்காலத்தில் நல்லா வரணும். அப்போ என்ன ஆக போறீங்க வருங்காலத்தில்?
ஆனால் வெளிநாடு போகிறேன்.
இந்த நானான்ற கேள்வி வேணாம், உங்களை தான் கேட்டுட்டு இருக்கேன்.
வெளிநாடு
சரியா? வெளிநாடு போகிறீங்க, அதுவும் பெரிய அம்பிஷன் எல்லாருக்கும். அப்படி இல்லை, என்ன ஆக போறீங்க? போலீஸ், இன்ஜினியர், டாக்டர், எல்லோரும் சிங்கர், எல்லோரும் பெரிய டான்சர், டீச்சர் ஆக போறீங்க.
டீச்சர்.
அங்கே போய் அடிக்க போறீங்களா? அப்படித்தானே? அப்படியே தூக்கிடுவான்.
தம்பி ஃபேனுக்கு இருந்துட்டு
சரி ஓகே, அப்போ டீச்சர் ஆகிறதுக்கான வாழ்த்துக்கள் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம். ஆனால் டீச்சர் ஆகிறது ஒரு அம்பிஷன் இல்லைன்னு சொல்ல வரையில்லை. அதே விட ஏதாவது பெரிய ஆசை இருக்கா? இந்த பைலட் அப்படி ஏதாவது, அப்படி சொந்தமாக ஒரு நிறுவனம் தான் அப்படி எல்லாம்
நீங்க கணக்கு இது பண்ண
இல்லை. ஓகே, ஆ வெளிநாடு போகலாம். ஆ அதே வெளிநாடு வாசப்படுறீங்க?
அப்பாங்க.
அப்பாட்ட
அப்பா வெளிநாடு நிற்கிறாரா? ஆ அப்படி அப்போ நீங்கள் தாராளமாக சிம்பிளாக போகலாம். அப்பா விளையாண்டா அப்பாவுக்கு தான் பிள்ளையா. எவ்வளோ காலம் போய் அப்பா?
3 வருஷம்.
3 வருஷம். எந்த நாடு?
France.
France. அப்போ என்ன ஒரு 4 வருஷமாக வேணும் பிரான்ஸ். அப்போ தான் நாங்கள் எவ்வளோ பார்க்குறோம். சரி ஓகே, அப்போ அப்பா கூடிய சீக்கிரம் எடுத்துருவார். நீங்கள் வளர்ந்து போய் அங்கே போய் டீச்சர் ஆகுங்க, அதுக்கான வாழ்த்து சொல்லிக் கொள்கிறோம். ரைட் ஓகே, என்னங்க?
நீங்க
ஆ இஞ்சாலையா? ரைட் ஓகே. சரி, அப்போ பிள்ளைக்கு வந்துட்டு எங்களோட TND சர்ப்ரைஸோட கொஞ்சம் பரிசு வந்துருக்கு. சரியா? இன்றைக்கி உங்களுக்கு பிறந்தநாள் தானே, அப்போ உங்களை வந்துட்டு யாரோ ரொம்ப லவ் பண்ணுறாங்களாம். சரியா? லவ்ன்ற அன்பு தான். ஏன் பசுக்கு நாங்கள் இப்படி பார்க்குறேன்? சரி, உங்களில் யாருக்கும் அதுதான் அன்பு. சரியா? இவ்வளோ காலம் ஒன்றும் செய்யலையா, அதனால எங்களை அனுப்பிட்டான். சரி, அவனுக்கு வெக்கமாக இருக்கான் அவனை தாரத்துக்கு. ஏன்னா என்னவே வெக்கப்படுறான்னு தெரியல. சரியா? பரிசெல்லாம் இங்கே தான் வந்துச்சு. சரியா? அந்த கேக் எடுத்தாங்க வந்து ஆ அம்மா எடுக்கிறா. Right okay. சரி பார்த்தீங்களா, லவ் ஒன்டே அடிச்சு கொடுத்துருக்காங்க. அப்படிங்கோ பார்த்தீங்களா? இன்றைக்கு உங்களோட ஷேட், உங்களோட அது என்னது உடுப்பு, என்ன பேரம்மா உடுப்புக்கு அது? நோ, அந்த உடுப்புக்கு என்ன பேர்? டிஷர்ட் அதுக்கு பேர். உடுப்புக்கும் பேர் டிஷர்ட் ஆடி. இப்போ நான் போடுறதுக்கு பேர் என்ன? ஓ, நான் போடுறதுக்கு ப்ளவுஸோ டிஷர்ட் என்ன கலர் இது? இது பிளவுஸ். ஆ அந்த பிளவுஸுக்கு மச்சிங்காக இருக்குது பார்த்தீங்களா கலர் அப்படி இருக்குல்ல?
எடுத்துருக்கீங்க.
ஆ சரி ஓகே. அப்போ லவ் ரெண்டு போடப்பட்டு ஒரு அழகான கேக் கொடுக்கப்பட்டிருக்கு. சரி, அதை நான் திருப்பி வரேன். ரைட், இந்த கேக்கு மட்டும் இல்லை, பிள்ளைக்கு நிறைய கிஃப்ட்கள் இருக்குது. சரி, அதுவும் நாங்கள் தருவோம். ஒவ்வொரு நாங்கள் தரப்போகிறோம். கேக் பிடிச்சிருக்கா? யாரோ தன்னுடைய இதயத்தை கொடுத்துருக்காங்க. இதயபூர்வமான வாழ்த்துக்களை சொல்லி இந்த இதயம் வந்து உங்களுக்கு இதயம், உங்களோட இதயம் பலவீனம் வேண்டா, உங்களோட குட்டி இதயம் தானே, நாங்கள் ஆப்ரேட் பண்ணி இதை மாற்றுவோம். பிடிங்க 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 பிடிங்க. ரைட், என்ன கேஸ் பண்ணுங்க? என்னவா இருக்கு உள்ள?
உள்ள என்ன இருக்குன்னு கெஸ் பண்ணுங்க. மேக்கப்பா நீ அனுப்பி சர்ப்ரைஸ் பண்ணி
கிலோ கிலோ போடுறதா?
போடுறாளா?
கூடவே வச்சுட்டு ஒன்றும் செய்யலாது, அவனே மாட்டி விட்றான். அதே
கிலோ கிலோவா போடுறாளா?
அப்படித்தான் அவன் கல்யாணம்லாம் அப்படித்தான். அப்படியே அள்ளினா ஒரு அரைக்க வரும் போ. அதுக்கு தான் அவ்வளோ காசு, 3 லட்சம் 4 லட்சம் பண்ணுறாங்க.
பிள்ளை தொடங்கி
டக்குன்னு துடைக்கிறான் அவள். என்ன தெரிஞ்சு பிள்ளையம்மா இன்றைக்கு பெருசாக மேக்கப் போடலையா, லைட்டாக ஒரு கொஞ்சம் லிப்ஸ்டிக், ஒரு ஐப்ரோ, அவ்வளோதான். என்ன ரெண்டும் போடல, அவ்வளோ தான்.
மொத்தமா
சிம்பிளாக இருக்கா அவள், இன்றைக்கு அழகா இருக்கா அவள். கூட மேக்கப் மடிவு இல்லைன்னு அப்படித்தானே? சரி, ஓகே, சூப்பர். அப்போ என்ன இருக்கும்?
வடிவா கதை.
என்ன சிரிக்கிற? என்ன வந்தது?
Teddy bear.
Teddy teddy பியரே பாப்பா, டெடி பியர் பாப்போம்.
சோ அது ரெட் கலர்லயே வந்திருக்கு.
என்னடா அன்றைக்கு பொறுத்து பொறுத்தம் உனக்கு தெரியுமா? உன்ன தெரியும் போல கொடுத்தவங்களுக்கு என்ன? ஏன்னா பிடிச்ச கலர் தான் வந்திருக்கு எல்லாம். என்ன நீங்கள் போட்ட ரெட்டு, மேசரி ரெட்டு, கேக் ரெட்டு, எல்லாமே ரெட் ரெட்டாக வருது. உங்க ரெட் பிடிக்குமா? ஆ, அந்த உடுப்பு எடுத்தது யார்? ஆ, அம்மா எடுத்தது. ஆ, இந்த பர்த்டே கிஃப்ட் அம்மாட்ட. சரி, ஓகே, சூப்பர். ரைட், இப்போ மற்ற என்ன இருக்கு? ஆ, அந்த பாஸ்கெட் எடுங்க, அதையும் கொடு பண்ணாங்க. அது இன்றைக்கு உனக்கு வராது, போன எல்லாம் முடிச்சிருவாங்க. சரி, அதுக்கு நான் பொறுப்பு இல்லை.
அதுக்கு நான் வருது வேற என்ன?
குட்டி பாஸ்கெட் வந்திருக்கு. இதில் ஏதோலாம் சுக்கோடு, ஸ்னிக்கர்ஸ் ஏதோலாம் இருக்குது. அண்ணா கொஞ்சம் தாங்க, என்ன தெரியுங்களா அண்ணாக்கு?
ஆ.
அப்புறம் அந்த நாள் இப்போ நான் கை கொடுப்பேன். ஹாப்பி பர்த்டே என்னன்னு சொல்லணும் கண்டு நாங்கள் சாக்லேட் கொடுக்கணும். ஸ்கூலில் அப்படி கொடுக்குறேன். நீங்கள் இன்றைக்கு ஸ்கூல் போனீங்களா? இல்லை, ஸ்கூல் லீவ் வேணே. நல்லதாக போச்சு. இல்லை செலவாயிருக்கும் இன்றைக்கு. ஆ, கவலைப்படுறீங்களா ஸ்கூலுக்கு போயில இன்றைக்கு? ஃப்ரெண்ட்ஸ் மேலே கிஃப்ட்லாம் தெரியுமா? அப்போ இன்றைக்கி ஸ்கூல்லாம் போனால் நீ போச்சுன்னா இவ்வளோ கிஃப்ட் மிஸ் ஆயிருக்கு.
அதான் இங்க இந்த ஸ்கூல்.
சரியா? ஆனால் ஸ்கூல் இன்னைக்கு போகாட்டியும் அங்கே வர வேண்டிய கிஃப்ட் இங்கே வந்தது. சரியா? கெஸ் பண்ணுங்க வாரண்டா. அண்ணா குட்டி குட்டி குழுவாக வந்துட்டு போகிறோம் உங்களுக்கு. ஓகேயா? சரி, இப்போ லாஸ்ட்டாக ஒரு ஃப்ரேம் இருக்குது. நீங்கள் அவங்களோட எடுத்த புகைப்படத்தை வச்சு ஒரு ஃப்ரேம் ஒன்று செஞ்சுருக்காங்க. ஒரு செல்ஃபியோ சம்திங் என்னவோ தெரியல, எனக்கு தெரியல. ஒரு சின்ன ஃப்ரேம் ஒன்று செஞ்சுருக்காங்க. அது நான் தர்றமா, அதுக்கு முன்னாடி நீங்கள் யாருன்னு சொல்ல வேணும்.
அம்மா அம்மா
அம்மா இங்கே இருக்கா? நான் இந்த சொல்லலை, கொஞ்சம் பக்கமாக சொல்கிறேன். பக்கமான it's mean ஸ்ரீலங்காவில இருந்தால் வந்துச்சு கிஃப்ட்லாம். ஸ்ரீலங்கா யாழ்ப்பாணமா? யாழ்ப்பாணம் தான் வந்துச்சு. இதே மட்டும் வேணும்னு சொல்கிறேன். யாழ்ப்பாணத்திலிருந்து தான் பிள்ளைக்கு பரிசெல்லாம் வந்துச்சு. மிக்கி நீ யோசிச்சா உனக்கும் தெரியாது. உனக்கும் ஜம்மு நிறைய யோசிக்காது, சும்மா சும்மா தெரிஞ்சவளுக்கே தெரியாம நிற்கிறான். உனக்கு எப்படி தெரியும்?
சித்தா
சித்தா நிற்கிறாரா? சித்தா அவசரம் எங்க இருக்கி? இங்க இருக்கு. அவரா
சொல்றேன்.
கட்சி.
கச்சேரியில் நிற்கிறாரா? என்ன செய்றாரு? பாட்டு வராரா? அப்ப கச்சேரியில இருந்து என்ன செய்யறாரு? பாட்டு தான் வர்றாரு இல்லையா?
இல்ல,
அப்ப
பேர், ஊருண்ட பேர் கட்சி.
ஊருண்ட பேர் கச்சேரி. அப்ப அவர் வேலை என்ன?
ஆட்டோ.
ஆட்டோ ஓட்டுநர். ஆட்டோ ஓட்டுநர் உங்களுக்கு அனுப்பியிருப்பாருன்றீங்க. சரி, என்ன பேர் சித்தாக்கு?
அகிலன்.
அகிரன்.
அகிலன்.
அகிலன். அகிலன் பேர்ல வேற இல்லையே, வேற ஒரு பேர்லாம் வந்துச்சு.
அண்டா.
அண்டாக்கு பேர் என்ன?
இந்த பிரியா.
இந்த பிரியாவோ? என்ன கதைக்கிற? ஓ, இந்த நிக்கிறாங்களா? இவங்க தான் ஆண்டி. இவங்க போய் பிரியா. ஆ, பிரியா ஆண்டி கொடுத்தீங்க இல்லையா? அவ நான் ஏன் இங்க இருந்து என்ன கூப்பிட போறா?
வேற யார்?
போயாகலா.
அது வேற, இது ரெண்டும். ஆமா ரெண்டும்.
ரெண்டு.
தமிழ் டுமில். யார் அப்ப?
அக்கா.
அக்கா ரெண்டுமா? அப்ப
ராசவி.
ராசகிளி அக்காவா?
சயந்தினி.
சயந்தினி அக்கா எங்க நிக்கிறா?
அரியாள.
அரியால. உங்க பக்கம் தான் கிடக்கு. ஷோரா கரெக்டா பிரேம அவ கொடுத்துருப்பா.
தான்.
ஓ தாங்க, ஐயோ பெரிய தாங்க பிரேம. அவள் மனசு மாதிரி தான். மேபி அவங்க இல்லைன்னா நீங்க இல்லை. ஆமா அப்படி ஒரு பாசமா உங்கள அவ்வளோ ஒரு லவ். அந்த அளவுக்கு யாரும் லவ் வைக்கல.
அப்பாவை தான்
அப்பா தவிர வேற யாரும் லவ் வைக்க மாட்டான். உடைச்சு பாருங்க.
அவதான்.
எவ்வளோதான்
அக்கா தான்.
ரைட். அப்போ ஹாப்பி பர்த்டே என்று போடப்பட்டிருக்கு. கீழே பாருங்க என்ன போட்டிருக்கு, happy birthday to you our dearest daughter என்று போட்டு விஷ் பை அப்பா அண்ட் அம்மா.
அப்பா.
அப்போ யாரு கொடுத்தது?
அப்பா.
அப்பாவும். அவங்க இல்லாட்டி நீங்கள் இல்லை தானே. அப்போ அண்ணா சொன்ன அது நாங்கள் அப்படித்தான் பொசுக்குன்னு எப்படி நாங்கள் அப்படி சொல்லிட்டு போகிறது, குழப்பி அடிப்போம்.
உங்களே சொல்லு.
இப்போ பார்த்தீங்க லிஸ்ட் வந்து இப்போ வேறு இருக்கான்னு தெரியுது இல்லை. அப்போ பார்த்தா ஞாபகம் படுத்தலாம் ஒருத்தர் தெரியும் அப்படித்தானே? ரைட். அப்போ அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து தான் இந்த மாதிரி தங்க குட்டிக்கு ஒரு சர்ப்ரைஸ். அது நீங்கள் ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை இல்லை. அப்போ அப்பா வந்து மிஸ் பண்ணுறாரு. அந்த அப்பனுங்களுக்கு பொம்பளை பிள்ளையில அவ்வளவு லவ். சரியா? கல்யாணம் கட்டி மனுஷரோட அவ்வளோ லவ் இருக்காது. ஆனால் பொம்பளை பிள்ளை பிறந்தா அவ்வளோ தான் டோட்டலாக அங்கே அப்படி ராப் ஆயிரும் எல்லாம் அந்த அன்பு ஃபுல்லாக. சரி, அப்போ அப்பா தான் பிள்ளையை ரொம்ப மிஸ் பண்ணுறார். அதனால் அப்பா கதைச்சு அம்மாட்ட சொல்லி அம்மா சேர்ந்து சேர்ந்து செஞ்சாங்க. சரியா? ஹாப்பியா? என்ன சொல்ல போறீங்க அப்பா அப்பாவுக்கும் அம்மாவுக்கும்? அவ்வளோதான். எல்லாம் கூடி சீக்கிரம் நான் வந்துடுவேன். அப்பா நீ யோசிக்காத, நான் வந்துட்டு நான் உன்னை இங்கே ஸ்ரீலங்கா போகிறேன் அப்படியா? சரி ஓகே. இப்போ கூடி சீக்கிரம் போய் சேருங்க. பிரிஞ்சு நிற்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம், நிற்கிற மாதிரி இல்லை. இங்கேருந்து வேலை செய்கிறன்றது ஒரு மாதம் 40 உழைச்சால் கூட கூட இருக்காங்கன்ற ஒரு ஹாப்பி இருக்கும். ஆனால் தூரமாக இருந்தால் அந்த எவ்வளோ காசு உழைச்சாலும் அது நிம்மதி இருக்காது. சரியா? அப்படித்தானே? அப்போ கூட இருக்கும்போது அவ்வளோ ஜாலியாக இருந்திருப்பாரு. பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை ஒரு ஒன்று வாங்கி இருந்திருப்பாரு. ஆனால் தூரமாக இருந்தால் ஜஸ்ட்டு காசு மட்டும் தான் அனுப்பில், எங்களோட அன்பு வழிகாடு இல்லாது. அவ்வளோ நிறைய விஷயங்கள் இருக்குது. ரைட். அப்போ வாழ்த்துக்கள். கூடிய சீக்கிரம் அம்மா நீங்கள் எல்லாருமே போயிடணும். சரியா? வெளிநாட்டு போய் சேர்ந்து அப்பாவோட சேர்ந்து வாழணும்னு நான் வாழ்த்துறோம். Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear தங்கச்சிமா, happy birthday to you.
கை தட்டுங்க. Video call இடம் இருக்கா?
அவளுக்கு மட்டும் அடிக்கும் இல்லையா? என்னடா பாரு அடிக்குவா?
அவருக்கா வீடியோ கால் இடம் ஃப்ரீயா வாங்கிக்கிறேன்.
பயப்படுறா.
ஆ சரி சரி, நான் பைசனை கேட்கணும்.